மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல வந்து பல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு. ஸோ அந்த வகையில வந்து அந்த இப்போ வக்பு வாரிய திருத்த சட்டம் தான் ரொம்ப ஹைக்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது வந்து நாடாளுமன்றத்துல நிறைவேற்றிருக்காங்க. இங்க வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை குறித்து புஸ்ஸி ஆனந்த் கிட்ட வந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து கேள்வி கேட்கும்போது இதுல என்ன வந்து தப்பு இருக்குன்னு சொல்லி பாஜக கேட்கறாங்க அப்படின்னு அவர் கேட்கும்போது அதுக்கு சரியா பதில் அளிக்காம புஸ்ஸி ஆனந்த் வந்து மழுப்பி அப்படியே கிளம்பிட்டாராம். ஸோ அது என்ன விஷயம்? உண்மையிலே அதுல என்ன மைனஸ் என்ன பிளஸ்?
உண்மையிலேயே ஆமா. அதாவது தமிழக வெற்றி கழகம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முயற்சிகள் எடுத்தாலும் அதுல வந்து ஒரு சொதப்பல்ல வந்து விழும் அப்படின்றது வந்து இதுக்கு ஒரு சிறந்த உதாரணமா இருக்கு.
ம் ம் ஆமா. ம் ம்
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து எதிராக குற்றங்கள் நடக்குது, அதை வந்து என்ன பண்ணாங்க, அது வேற மாதிரி ஒன்று ப்ரொஜெக்ட் பண்ணாங்க.
ம் ம்
அந்த பேனர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வேலூர்ல ஒரு நடந்த ஒரு பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருந்து பெண்களுக்கு, ஆமா பெண்களுக்கு வந்து ஆமா எல்லாருக்கும் சப்போர்ட்டா இருக்கணும், அப்படி பெண்களுக்கு எதிராக குற்றங்கள் நடக்குது அதுக்கு சப்போர்ட்டா நிக்கிறோம் அப்படின்ற கருத்தை மேற்கொண்டு காட்டுச்சு.
ஆமா ஆமா ஆமா. We stand for ஆமா அகைன்ஸ்ட் உமன்ஸ்
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்ற ஒரு பேனர்ல வந்து பாத்தீங்கன்னா மசோதாக்கு மசோதா அப்படின்ற மாதிரி ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தது.
பேனர்ல ம்
சரி ஓகேப்பா, நீங்க வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவுக்கு வந்து இது எதிர்ப்பு தெரிவிச்சு இஸ்லாமியர்களுக்காக நீங்க என்ன பண்றீங்க, நிக்கிறீங்க, அதுல இருந்து எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்த போராட்டம் ஏன் நடத்துறோம், எதுக்கு நடத்துறோம், இந்த சாராம்சம் என்ன அப்படின்றத ஒரு தெளிவு உள்ளவர்களாக என்ன பண்ணணும், இருந்துட்டு என்ன பண்ணணும், அதை நடத்தணும், அதை பேசணும்.
நடத்தணும். ஆமா. ம்
இப்போ பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வந்து என்ன பண்றாரு, அந்த பொதுக்குழுக்கு அந்த பொதுக்கூட்டத்துக்கு தலைமை தாங்கி, அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு தலைமை தாங்கி அவர் நடத்துறாரு. அவர்கிட்ட செய்தியாளர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு கேள்வி வைக்கிறாங்க, ஐயா நீங்க வந்து இதை வந்து வரவேற்கிறதெல்லாம் ரொம்ப நல்லதுதான், இந்த கண்டனங்கள் ஆர்ப்பாட்டங்கள் கண்டன போராட்டங்கள் நடத்துறதெல்லாம் ரொம்பவே வந்து வரவேற்கத்தக்கதுதான். ஆனா இதுல பாஜக வந்து என்ன கேட்கிறாங்கன்னா, இந்த வகுப்பு வாரி திருத்த சட்ட மசோதாவுக்கு ஏன் எதிராக இருக்குது, எதனா ஒரு பாயிண்ட் சொல்லுங்களேன் அப்படின்னு செய்தியாளர்கள் கேள்வி முன்வைக்கும் போது அவர் வந்து மழுப்பலான பதில தான் சொல்றாங்க. ஏங்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கிறதுனால தான் இஸ்லாமியர்கள் வந்து போராடுறாங்க, இல்லாட்டி அவங்க ஏன் போராட போறாங்க அப்படின்ற ஒரு மழுப்பலான பதில். அதாவது இந்த சாராம்சம் என்ன அப்படின்றது அவருக்கு தெரியவே இல்லை.
தெரியல. ஆமா.
வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதால மத்திய அரசு கொண்டு வந்த திருத்த சட்ட மசோதால வந்து என்னென்ன பாதகங்கள் இருக்கு, இஸ்லாமியர்களுக்கு என்னென்ன பாதகங்கள் இருக்குன்றத ஒரு பாயிண்ட் கூட அவர் தெரிஞ்சுக்காம புரிஞ்சிக்காம வந்து ஆர்ப்பாட்டம் பண்றது வந்து இதுதான். அதாவது ஒரு அரசியல் நாலேஜ் இல்லாம ஒரு கட்சிக்கு பொதுச் செயலாளர் இருக்கிறாரு வந்து புஸ்ஸி ஆனந்த் அப்படின்றதுக்கு சிறந்த உதாரணமா இருக்கு.
புஸ்ஸி ஆனந்த்.
இவருக்கே இந்த நாலேஜ்னா நம்ம தலைவர் விஜய்க்கு வந்து என்ன மாதிரி நாலேஜ் இருக்கும் அப்படின்றத மக்கள் எல்லாருமே நினைச்சு பாத்துக்கணும்.
ம் ஆமா.
இந்த வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவுக்கு வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. நீங்க வந்து ஒரு இஸ்லாமியருக்கு சின்ன பசங்களை கூப்பிட்டு கூட அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா கூட தெரியும், ஏன் இந்த சட்டத்தை நீங்க எதிர்க்கிறீங்கன்னா இதுல வந்து இஸ்லாமியர் அல்லாதவர்களை ஒரு உறுப்பினரா சேர்க்கிறாங்க.
ஆமா.
இது வந்து 19 நிறைய சாராம்சம் இருக்கு.
ம்.
மேஜரா வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியர் அல்லாதவங்களும் ஒருத்தர் போடுறாங்க. மாவட்ட ஆட்சியர்கள் மூலமா இஸ்லாமிய சொத்துக்களை, அந்த வக்ஃபு வாரிய சொத்துக்களை வந்து மத்திய அரசு ஈஸியா வந்து என்ன பண்ணணும், கைப்பற்றணும். சோ இந்த விஷயங்களை வந்து புரிஞ்சிக்காம தெரிஞ்சுக்காம ஒரு கேள்வி கேட்டா அது வந்து ஒரு படத்துல சொல்லுவார்ல, வடிவேலு சொல்லுவார்ல, தாங்களுக்கு எந்த சிறந்த சட்டமோ அந்த சட்டத்தை நீங்க வந்து பிரகடனப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி இங்க புஸ்ஸி ஆனந்த் என்ன சொல்றாருன்னா, இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு இந்த சட்டம் வந்து எதிராக இருக்குது, ஒரு பாயிண்ட சொல்லுங்க அப்படின்னா அவங்க இல்ல இஸ்லாமியர்களுக்கு வந்து எதிராக இல்லாம அவங்க போராட்டம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மழுப்பலான பதிலை சொல்லி என்ன பண்ணிருக்காரு, நழுவி இருக்கிறாரு நம்ம புஸ்ஸி ஆனந்த்.
ஆமா, ஆமா, ஆமா. ம். ம்.
இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்பொழுது சோ இங்க சென்னையில வந்து என்ன பண்ணிருக்காங்க, தமிழக வெற்றி கழகம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து என்ன பண்ணிருக்காங்க, அரேஞ்ச்மெண்ட் பண்ணிருக்காங்க.
ம். அனுமதி இல்லாம.
அது அனுமதி வாங்காம என்ன பண்ணிருக்காங்க.
ம். ம்.
இதை வந்து காவல்துறையினர் வந்து கண்டிச்சு கேட்கும்போது நீங்க தொடர்ந்து இதை மாதிரி பண்ணிருந்தீங்கன்னா உங்க மேல வழக்கு பதிவு செய்வோம் அப்படின்னு சொல்லும் போது துண்டக்கான துணியக்கான என்ன பண்ணிருக்காங்க, சந்து புந்தெல்லாம் ஓடி இருக்காங்க தமிழக வெற்றி கழகம்.
ம்.
இதுதான் இவங்க களத்துல நின்று போராடுற ஒரு லட்சணம் அப்படின்னு சொல்லலாம். நீங்க இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீதிக்கு வந்துட்டீங்க. வீதிக்கு வந்துட்டு நீங்க வந்து என்ன பண்ணணும், அந்த இது ஒரு நிரந்தரமா ஸ்டண்டா நின்னு என்ன பண்ண, நீங்க நிக்காம வழக்கு பதிவு செய்வோம் அப்படின்னு சொன்னோன்னு துண்டை காணும் துணியை காணும்னு சந்து புந்தெல்லாம் ஓட்டுறீங்களே, இதுதான் உங்க களப்பணியா, இதுதான் நீங்க மக்களுக்காக நிக்கிறதா, இதுதான் இஸ்லாமியர்களுக்காக நீங்க நிக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்குதுல்ல.
ம். ம்.
அதாவது தமிழக வெற்றி கழகத்துல நம்ம உண்மையா இல்லை அப்படின்னு நம்ம சொல்லல. ஆனா இந்த மாதிரி ஒரு இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா இருக்கிறோம், நாங்களும் ஒரு போராட்டம் பண்ணோம், நாங்களும் கண்டன ஆர்ப்பாட்டம் பண்றோம், சும்மா பேருக்குலாம் பண்ணாதீங்க. உண்மையா வீதிக்கு வந்து போராடணும்னு நினைச்சிட்டீங்கன்னா வழக்குகளுக்கெல்லாம் நீங்க என்ன பண்ணக்கூடாது, அஞ்சவே கூடாது. தண்டனைகளுக்கெல்லாம் நீங்க அஞ்சவே கூடாது. நீங்க என்ன பண்ணணும், முன்னாடி வந்து நின்று வழக்குகள் போட்டாலும் நாங்க இஸ்லாமியர்களுக்கு நாங்க வந்து என்ன பண்றோம், உண்மையா நிக்கிறோம், அவங்க எங்க சகோதரர்கள், அவங்களுக்கு வந்து நாங்க வந்து ஆதரவா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணணும், நெஞ்ச நிமித்த காட்டியிருக்கணும். ஆனா துண்டை காணும் துணியை காணும்னு சந்து பூந்துல போறீங்களே, நீங்க எல்லாம் என்னத்தை வந்து நாளை பின்ன வந்து ஆட்சி அமைக்க போறீங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குது.
ஆமா.
இதெல்லாம் இருந்தும் இங்க நம்ம பட்டினப்பாக்கத்துல வந்து அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த டைம்ல நீங்க இங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணீங்கன்னா இது வந்து மக்களுக்கு பொதுமக்களுக்கு போக்குவரத்து இடையூறா இருக்கும், நாங்க வேற ஒரு இடத்த அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம், அங்க போய் நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுங்கன்னு சொன்னா அதுவும் இவங்க கேட்க மாட்டாங்களா. நான் பிடிச்சா புளியங்கொம்பு தான் பிடிப்பேன், தலைகீழாக தான் குதிப்பேன் அப்படின்ற மாதிரி நான் இந்த இடத்துல தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நீங்க கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னு முடிவாயிருச்சு.
ம்.
உங்களுக்கு காவல்துறை அனுமதியை கொடுத்துட்டாங்க. ஆனா இந்த இடம் வேணா வேற இடத்துல போய் பண்ணுங்கன்னா அந்த இடத்துல பண்ண மாட்டாங்களா? இது எந்த ஒரு நியாயம் தெரியல. சோ இவங்க வந்து பாஜகவை எதிர்த்து ஒரு அரசியல் நாடகத்தை ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை பண்றாங்க, பாஜகவை பகச்சிக்க கூடாது அப்படின்னு ஒரு பாஜகவுக்கு எதிரான ஒரு பாயிண்ட்டை கூட எடுத்து வைக்க முடியாதவர் தான் பொதுச் செயலாளராக இருக்கிற தமிழக வெற்றி கழகத்துல.
வழக்குகளை சந்திக்கிறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நிக்காம, உறுதியா நிக்காம துண்டை காணும் துணியை காணும்னு ஓடுறாங்க. இதுதான் தமிழக வெற்றி கழகத்தோட அரசியல், சிறந்த அரசியல் நாடகமா இதுதான் இருக்கு. பாஜகவை எதிர்த்து இவங்க ஒருபோதும் அரசியல் செய்ய மாட்டாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணமா இருக்கு.
சரி, பாஜகவை எதிர்த்து இவங்க அரசியல் செய்ய மாட்டாங்க, அது நமக்கு தெரியுது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, Annamalai பாஜகல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஆள் Annamalai, அவரோட பதவி வந்து இப்ப பறி போகுது. அவர் என்ன சொல்லியிருக்காரு, டெல்லியில போயிட்டு எனக்கு வேற ஒரு பதவி கொடுங்க, அமைச்சர் பதவி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காராம். ஸோ அது என்ன விஷயம், அது உண்மையிலேயே அவருக்கு கிடைக்குமா இல்ல எப்படி?
அதாவது இங்க பாஜக தலைவர் மாற்றப்படுவார், தமிழ்நாட்டுல வந்து பாஜக தலைவர் மாற்றப்படுவார் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.
ம். ம்.
உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா மாற்றப்படுவார். இது Annamalai உறுதிப்படுத்தியிருக்காரு. நேற்று தினத்துல வந்து கோயம்புத்தூர் செய்தியாளர் சந்திப்புல வந்து பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, தலைவர் ரேசிங்ல நான் இல்லைங்க, அடுத்த தலைவர் ரேசிங்ல நான் இல்லை, ஆனா அடுத்த தலைவர் யாரை சூஸ் பண்ணுன்றத கையோ நான் காட்டவே இல்லை, அது நான் காட்ட மாட்டேன், நான் ஒரு அடிப்படை தொண்டனா நின்று நான் இங்க என்ன பண்ணுவேன், வேலை செய்வேன் அப்படின்றத அவர் என்ன பண்ணிருக்காரு, திட்டவட்டமா பதிவு பண்ணியிருக்காரு.
ம். ம். வேலை செய்வேன்னு சொல்லு.
ஆனா ஒண்ணு, நீங்க வந்து அது வந்து நம்ம என்ன சொல்லணும், உண்மையிலே ஒத்துக்கணும், பாஜகவை தமிழ்நாட்டுல ரொம்ப பிரசித்தப்படுத்தியிருக்காரு Annamalai.
ம்.
இப்ப நீங்க Annamalai வந்து மாற்றப்படுகிறார் மாற்றப்படுகிறார் டெய்லி நியூஸை நீங்க பாப்பீங்க. யாருன்னா ஒருத்தர் என்ன பண்றாங்க, டெய்லி நியூஸ் Annamalai மாற்றப்படுற தகவல் வந்து அந்த டெல்லி மேலிட வந்து அப்டேட் உடனே உடனே கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா. ஆமா.
தொடர்ந்து இதை தான் நீங்க நியூஸ் இருக்கு. தமிழ்நாட்டுல எவ்வளோ நியூஸுகள் இருந்தாலும், பரபரப்பான நியூஸுகள் அரசியல் இருந்தாலும், பாஜக தலைவர் Annamalai அவர்கள் மாற்றப்படுவார் என்ற செய்தியை வந்து இல்லாம நீங்க நாளை கடத்த முடியாது. அந்த மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தியிருக்காரு Annamalai. சோ இது வந்து நம்ம பாஜக இவர் வளர்த்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா 2026 நாடாளுமன்ற எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பாஜக தலைவர் Annamalai மேல டெல்லி மேலிடம் ஒரு நல்ல அபிப்பிராயத்தை வச்சிருந்தது. பரவாயில்ல, இவர் வந்து தமிழ்நாடு அரசியல் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார், பாஜக ஒரு உயர்வு தருவாரு, திமுகவை எதிர்த்து அரசியல் பண்றாருப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தாங்க, ஒரு நம்பிக்கை வச்சிருந்தாங்க.
ஆமா. ம்.
இவரும் நாடாளுமன்றத்துல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம 20 சீட்டு வருவோம் அப்படின்றதெல்லாம் நம்பிக்கை கொடுத்திருந்தார் மேலிடத்துக்கு.
ம்.
திமுகவை நம்ம வீழ்த்துவோம், அவங்க ஓட் பேங்கை நம்ம சரி யோசிப்போம், நம்ம ஓட் பேங்கை ஏத்துவோம் அப்படின்ற ஒரு கான்பிடண்டான செய்திகள்லாம் வந்து என்ன பண்ணியிருந்தாரு Annamalai அவர்கள் கொடுத்திருந்தாரு. அதனாலே டெல்லி மேலிடம் வந்து என்ன பண்ணிச்சுன்னா Annamalai ஒரு நல்ல அபிப்பிராயத்தை வச்சிருந்தது. ஆனா இவர் நாடாளுமன்ற தேர்தலில் தோத்த பிறகு வந்து பாத்தீங்கன்னா டெல்லி இவர் சொல்றதுக்கெல்லாம் செவி கொடுக்காம எல்லா கதவையும் அடைச்சிட்டாங்க அப்படின்றத சொல்ல போனோம். அது நீங்க வந்து பாத்தீங்கன்னா லண்டனுக்கெல்லாம் இவர் அனுப்புனாங்க. இவர் போய் ஆமா பொய் பேசுறாருப்பா, இவர் அரசியல தெரியல, போய் முதல்ல அரசியல படிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு லண்டனுக்கெல்லாம் அனுப்புனாங்க.
ஆமா, படிக்க ஆரம்பிச்சாங்க. ம்.
அப்பவே இவர் மாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருந்தது. ஆனா உடனே நம்ம செஞ்சுட்டோம்னா நம்மளுக்கு இமேஜ் வந்து கம்மியாயிரும் அப்படின்றதுக்காக சோ இவரை விட்டு பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் லண்டனுக்கெல்லாம் அனுப்புனாங்க.
ஆமா.
லண்டனுக்கு போய் நீ அரசியல் படிச்சுட்டு வாங்கன்னு. ஆனா லண்டனுக்கு போயிட்டு வந்து என்ன பண்ணாரு, சவுக்கால் அடிச்சுன்னு ஒரு கோமாளித்தனமான அரசியலை, பொய்யான அரசியலை, தகவல்களை இவர் சொல்லி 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 என்ன பண்ணாரு, இருக்கிற பேரே கெடுத்துட்டாரு.
ம். ஆமா.
பாஜக இருக்கிற கொஞ்ச நஞ்ச பேர் இவர் கெடுத்துருவாரு, இதுக்கப்புறம் இவர் விட்டு வைக்க கூடாது அப்படின்றதுக்காக தான் டெல்லி மேலிடம் என்ன பண்ணுச்சு, கணக்கு போட்டு இவர் வந்து என்ன பண்ணுச்சு, இவரை தூக்கணும் இவரை மாத்தணும் அப்படின்ற ஒரு பிளான்ல இருந்தாங்க.
மாத்தணும். ஆமா.
ஆனா எதார்ச்சியமா வந்து பாத்தீங்கன்னா அதிமுக கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தும் போது பாஜக தலைவர் Annamalai நீங்க மாத்தினாதான் கூட்டணிக்கு வருவேன் அப்படின்ற ஒரு தகவலை முன்வைத்ததாகவும் நம்மளுக்கு வந்து என்ன பண்ணுது, ஒரு கோரிக்கையை எடப்பாடி பழனிசாமி முன்வைத்தா நம்மளுக்கு தகவல் வருது. ஸோ இதையும் அதையும் பயன்படுத்தி எப்படியாச்சும் மாத்திரணும் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துலதான் பாஜக என்ன பண்ணுது, Annamalai யை மாத்துறதா ஒரு செய்தி வந்திருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா Annamalai அவர்கள் மாற்றப்படுவார். அப்ப இந்த இடம் வெற்றிடமா இருக்கு. இதுல வந்து நயினார் நாகேந்திரன் வந்து முன்னாடி நிற்கிறார்.
ம்.
வானதி சீனிவாசன், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன் போது நயினார் நாகேந்திரன் வந்து என்ன பண்ணாரு, முன்னாடி நிற்கிறார். அவரு தான் இப்ப இங்க வருவாரு. ஏன்
ஆனா இப்போ அதுலயுமே ஏதோ ஒரு மாற்றம், பாஜக ஏதோ ஒரு புதுசா கணக்கு போடுதுன்னு சொல்றாங்க.
சோ எதுக்கு அந்த கணக்கு, ஏன் அந்த கணக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க அதாவது நீங்க தமிழ்நாடு அரசியல் வந்து பாத்தீங்கன்னா தவிர்க்க முடியாத ஒரு சக்தியா இருந்தது அதிமுக.
ஆமா. ம்.
ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா அதிமுக வந்து சின்ன பின்னமாகி சதறிச்சு.
சிதறிடுச்சு.
இதுல வந்து பாஜகவுடைய பங்கு பெருசா இருக்குன்னு சொல்லிட்டு அதிமுக நிர்வாகிகளை தொண்டர்களை நம்புறாங்க.
ம்.
குறிப்பா நீங்க தென் மாவட்டங்கள் எடுத்துட்டீங்கன்னா சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்களெல்லாம் நீக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பாஜக தான் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இபிஎஸ்க்கு ஆதரவா இருந்து இவங்க எல்லாரையும் பிரிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தென் மாவட்டங்கள்ல குறிப்பா ஒரு சில சமுதாயத்தினர் வாக்குகளை வந்து இறந்துச்சு.
ம்.
குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா முக்குலத்தோர்.
ஆமா.
சோ அந்த வாக்குகள் வந்து பாஜக வந்து முற்றிலுமா வந்து என்ன பண்ணுச்சு, இழந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இப்ப அதை ரீப்ளேஸ்மெண்ட் பண்றதுக்கு தான் முக்குலத்தோர் சார்ந்த ஒருத்தரை வந்து இங்க நம்ம பாஜக தலைவரா போட்டுட்டோம்னா அந்த வாக்குகளை கவர் பண்ணிடலாம் அப்படின்றதுதான் நயினார் நாகேந்திரன் என்ன பண்றாங்க, அந்த இடத்துக்கு கொண்டு வராங்க.
ம்.
மாநில தலைவரா இவர் போட்டாங்க. ஏன்னா இவர் மேல இவர் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக கூடயும் நல்லா ஈஸியா போயிட்டு பழகுவார். ஏன்னா அதிமுக இருந்தா வந்தவர். சோ அதிமுக கிட்ட ஈஸியா அந்த தலைவர்கள் கிட்ட என்ன பண்ணுவாரு, ஈஸியா வந்து என்ன பண்ணுவாரு, மேனேஜ் பண்ணிப்பாரு அப்படின்றதுக்காகவும், இன்னொன்னு முக்குலத்தோர் வாக்குகளெல்லாம் நம்ம கவர் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காகவும் அந்த ஒரு பிளான் வச்சிருக்காங்க.
ஆமா.
இது போக ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் இவங்க கூட்டணி வைக்காம எந்த அளவுக்கு தோத்தாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம கணக்கு பார்த்துருக்கோம். ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா இப்போ 2026 எப்படி ஆச்சுன்னா சட்டமன்றத்துக்குள்ள நம்மளோட கால ஆணித்தனமா பாய வச்சிடணும், பதிய வச்சிடணும், நம்ம அதிகாரத்துல வரணும், ஆட்சிக்கு வரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காகவே அதிமுக ஒன்றிணைக்கணும்.
ம்.
அதிமுக பிரிஞ்சு கிடக்கிற Sasikala, TTV Dhinakaran, OPS, EPS இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்த்துட்டு இங்க நம்மளும் ஒயிட் ஆயிட்டு என்ன பண்ண கூட்டணி வச்சோம்னா கண்டிப்பா நம்ம என்ன பண்ண ஆட்சி பிடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தினாலதான் இப்போ பாஜக அந்த பிளானை போட்டு காய்களை நகர்த்திட்டு இருக்கா நம்மளுக்கு செய்தி வருது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது Annamalai அவர்கள் இங்கிருந்து தலைவர் பதவி விடும்பொழுது நீங்க குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா பாஜக இங்க தலைவராக இருக்கிறவங்களாம் ஒண்ணு இங்க தலைவர் பதவியை ராஜினாமா, அதாவது தலைவர் பதவியிலிருந்து விடுவிக்கப்படும் பொழுது ஒண்ணு என்ன பண்ணுவாங்க, மத்திய அமைச்சரா இருப்பாங்க, இல்ல எதனா ஒரு மாநிலத்துக்கு ஆளுநரா இருப்பாங்க.
ம்.
இப்ப நீ சிபி ராதாகிருஷ்ணன் எடுத்துங்க, இலகணேசன் எடுத்துங்க, எல்முருகன் எடுத்துங்க. சோ இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இங்க தலைவரா இருந்து மத்திய அமைச்சரா இருக்காங்க, இல்ல எதனா ஒரு மாநிலத்துக்கு ஆளுநரா இருக்காங்க.
ம்.
சோ அதே மாதிரிதான் Annamalai வந்து என்ன பண்ணாங்கன்னா பாஜக வந்து என்ன பண்ணி ஒரு டெல்லி அரசியலுக்கு கூப்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு டெல்லி மேலிட பொறுப்பாளராக கொடுப்பாங்க, இல்ல எதனா ஒரு மாநிலத்துக்கு ஆளுநரா போடுவாங்களா அப்படின்றது ஒரு பெரிய டவுட்.
ம்.
சரி ஓகேப்பா, இதெல்லாம் என்னன்னா ராஜ்யசபா எம்பி அந்த எலெக்ஷன் வரப்போகுது. அதிமுக வந்து பாத்தீங்கன்னா 62 எம்எல்ஏ இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராஜ்யசபா சீட்டு கன்ஃபார்ம், இன்னொரு ராஜ்யசபா சீட்டு பாஜக ஆதரவோட வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டு எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக Annamalai க்காக கேட்டதா ஒரு தகவல் இருக்கு. இதன் மத்தியில பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன பண்றாங்க, நாங்க வந்து என்ன பண்றோம், உங்களுக்கு ஆதரவு தரோம், அந்த ராஜ்யசபா சீட்டு எங்களுக்கு கொடுங்க.
ம்.
ஏன்னா ஏற்கனவே அதிமுக சப்போர்ட்ல தான் ராஜ்யசபா எம்பியா இருந்தாரு, இப்ப அவருடைய பதவி காலம் முடியுது. சோ இது மாதிரி இப்போ இது பண்றாங்க. ஆனா Annamalai என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் டெல்லி அரசியலுக்கெல்லாம் போக விரும்பல, தமிழ்நாட்டிலே தான் இருப்பேன், நான் தமிழ்நாட்டுல ஒரு தொண்டனா தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னாரு. ஏன் அப்படி சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, நாடாளுமன்றத்தில் கோயம்புத்தூர் தொகுதியில் நின்னார்ல, கோயம்புத்தூர்ல நிற்கும் போது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 1 லட்சம் ஓட்டு வாக்கு வித்தியாசத்துல தோற்றாரு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்றத்துல எந்தெந்த சட்டமன்றத்துல எவ்வளவு எவ்வளவு வாக்கு வந்திருக்கு அப்படின்னு டேட்டா பேஸ் எடுக்கும்போது கவுண்டம்பாளையம் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் வடக்கு தொகுதி, இந்த ரெண்டு தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு அதிகமான வாக்குகள் வந்திருக்கு. சோ இந்த ரெண்டு தொகுதியில எதனா ஒரு தொகுதியில நின்றுட்டு போயிட்டு எம்எல்ஏ ஆயிடுறேன், எம்எல்ஏ ஆயிட்டேன்னா எனக்கு வந்து கொஞ்சம் வசதியா இருக்கும், அதனால வந்து எனக்கு ரெண்டு தொகுதியில என்ன ஒரு தொகுதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காராம். அதிமுக கூட்டணி வைக்கும் பொழுது ஏற்கனவே நான் வாங்கின பர்சன்டேஜ் ஓட்டு இவ்வளோ, அதிமுக கூட்டணி வைக்கும் போது அந்த ஓட்டு சேர்ந்து நான் கண்டிப்பா வின் பண்ணிடுவேன் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் முன் வச்சிருக்காராம். இதன் மத்தியில இன்னொரு செய்தி நம்மளுக்கு வந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க ஆளுநர் பதவி ஆல்ரெடி வந்து முடிஞ்சு போச்சு.
ம். முடிஞ்சிச்சு.
இப்போ ஒரு எக்ஸ்ட்ராவா பதவி என்ன பண்ண வகித்து இங்க ஆளுநர் பதவி போடணும்.
ஆமா. ம்.
இங்க பாஜக தலைவரா இருந்துகிட்டு எந்த அளவுக்கு இவர் வந்து குடைச்சல் கொடுத்தாரு, திமுக குடைச்சல் கொடுத்திருக்கிறாரு அப்படின்ற ஒரு கணக்கை வச்சு ஆளுநர் பதவி கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு செய்தியும் நமக்கு வந்திருக்கு. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது நம்மளுக்கு தெரியல.
ஆனா நம்ம இதை ஏற்கனவே பேசியிருக்கோம் சார்.
ஆமா, எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது நம்மளுக்கு நம்பகத்தன்மை அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. ஒரு யூகிச்சு தான் நம்ம என்ன பண்ற தகவல் வந்திருக்கு. சோ இப்படி இருக்கும் பொழுது இங்க எனக்கு வந்து பாத்தீங்கன்னா டெல்லி அரசியல வேண்டாம், நான் தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருந்துக்கிறேன் அப்படின்ற ஒரு செய்தியும் Annamalai சொல்லியிருக்காரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் என்னென்ன நடக்குது அப்படின்ட்டு.
ஸோ பாஜக வந்து இந்த அளவுக்கு எல்லா விஷயமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல நம்ம ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி வக்பு வாரியத்தை வந்து நாடாளுமன்றத்துல நிறைவேற்றிருக்காங்க. நான் பாஜக கூட கூட்டணி இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் இருக்கார்ல, அவரோட கட்சியில இருந்து முக்கியமான ஒரு 2 தலைவர்கள் வந்து இதை குறித்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க, விலகியிருக்காங்க. ஸோ எதனால அது நடந்தது, என்ன விஷயம்?
ஆமா, வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவை பாஜக கொண்டு வந்தது மூலியமா கூட்டணி கட்சிகளுக்கு கொஞ்சம் நெருக்கடி வந்திருக்கு.
ம்.
அதுல வந்து குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இப்ப பாஜக நாடாளுமன்றத்தை பாத்தீங்கன்னா ரெண்டு பேராலதான் கால் ஊன்றி நிக்குது.
கால் ஒன்று நிற்கிறாரு.
ஒன்னு சந்திரபாபு நாயுடு, ஒன்னு நிதிஷ்குமார். இதுல எதுனா ஒரு கால் உடைஞ்சா கூட பாஜக ஆட்சி கவுந்துரும், அந்த அளவுக்கு எல்லாம் இருக்குது பாஜக ஆட்சி.
ம்.
ஆனா இங்க கூட்டணி கட்சிகளுக்கு கொஞ்சம் நெருக்கடி வந்திருக்கு.
ம்.
இவங்க இந்த சட்ட மசோதாவை திருத்தம் செஞ்சு மசோதாவை தாக்கல் பண்ணதுனால கொஞ்சம் அச்சம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா பீகார்ல நிதிஷ்குமார் கட்சியில இருந்து கிட்டத்தட்ட வந்து 4 பேர் என்ன பண்ணிருக்காங்க, ராஜினாமா பண்ணிருக்காங்க.
ம்.
2 எம்பி ராஜினாமா பண்ணிருக்காங்க. இது போக முக்கிய தலைவர்கள் மொத்தம் 4 பேர் என்ன பண்ணிருக்காங்க, ராஜினாமா பண்ணிருக்காங்க. இது நிதிஷ்குமாருக்கு ரொம்ப வேதனை கொடுத்திருக்கான். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னும் சில மாதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடத்தின் இறுதியில வந்து பாத்தீங்கன்னா பீகாருக்கு சட்டமன்ற எலெக்ஷன் நடக்குது.
ஆமா.
அப்போ வந்து பாத்தீங்கன்னா பாஜக கூட தான் கூட்டணி வச்சு இவங்க கலங்கான போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ்குமார் சொல்லியிருந்தாரு.
ம்.
சோ இப்போ கூட்டணி கட்சியில இருக்கிற இஸ்லாமியர்கள் வாக்க இவங்க இழக்க நேரிடும் அப்படின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. இது நிதிஷ்குமாருக்கு மாத்திரம் இல்ல, பாஜக கூட்டணியில இருக்கிற கட்சிகள் எல்லாருக்குமே இஸ்லாமியர்கள் வாக்க இழக்க நேரிடும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஆந்திர முதல்வர் அவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா அங்க ஆந்திரால இருக்கிற இஸ்லாமியர்கள் இவருக்கு ஆப்போசிட்டா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவரு இந்த வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவுக்கு ஆதரவு தெரிவிச்சதுனால.
ம்.
அதனால இப்போ இவங்க வந்து என்ன பண்றாங்க, தெரிஞ்சோ தெரியாமலேயோ ஒரு புலிவாலை புடிச்சிட்ட ஒரு கதை மாதிரி தான் இஸ்லாமியர்களுக்கு சொத்து தானம் வழங்கப்படுற வக்பு வாரியத்துல எல்லாம் இவங்க கையை வச்சுட்டாங்க. இந்த திருத்த சட்ட மசோதா நிறைவேற்றியது மூலமா பாஜக ஒரு பெரிய அடி வாங்க போகுது அப்படின்றதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. அது கூட்டணி கட்சிகளால வாங்க போகுது. நிதிஷ்குமார் வந்து என்ன மாதிரியான முடிவெல்லாம் எடுக்கலாம், ஏன்னா அவருக்கு அந்த மாநில அரசு தான் முக்கியம்.
ஆமா.
அப்படின்னும் பொழுது திடீர்னு வாபஸ் வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஆந்திரால வந்து அவரும் வாபஸ் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆமா. ம்.
இப்படி இருக்கும் பொழுது இன்னும் என்னென்ன எதிரிகளை சம்பாதிக்க போறாங்க, என்னென்ன கூட்டணி கட்சிகள் என்னென்ன குழப்பங்கள் வரப்போகுது. இது நிதிஷ்குமாருக்கு மாத்திரம் நீங்க நம்ம எடுத்துட்டோம்னா இல்லவே இல்லை, ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கும் பாஜக இழைக்கின்ற இழை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி 370 ஆர்டிகல் 370 நீக்கினாங்க, CAA சட்டத்தை கொண்டு வந்தாங்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக.
ஆமா.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா வகுப்பு வாரிய திருச்சட்ட சட்ட மசோதா கொண்டு வந்து இஸ்லாமியர்களுக்கு அநீதி இழைக்கிறாங்க. இஸ்லாமியர்களுக்கு தான் அப்படி நம்ம நினைச்சு கடந்து போனோம்னா அடுத்த நாளைக்கு என்ன பண்ணுவாங்க, கிறிஸ்தவர்களுக்கு வைப்பாங்க.
நமக்கும் வரும்.
கிறிஸ்தவர்களுக்கு என்ன பண்ணுவாங்க, இப்ப பாத்தீங்கன்னா ஒரு மாநிலத்துல வந்து பாத்தீங்கன்னா குட் ஃப்ரைடே லீவெல்லாம் கேன்சல் பண்ணிருக்காங்க மத்திய அரசு.
ம்.
சோ அது அடுத்து கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வராங்க. கிறிஸ்தவர்களுக்கு அடுத்து என்ன பண்ணுவாங்க, அதுக்கு எதுனா ஒரு செக் வைப்பாங்க. சோ சிறுபான்மையினரை வந்து ஒடுக்கி அவங்களை வந்து இரண்டாம் தர குடியுரிமையா மாத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் பாஜக செயல்பட்டு இருக்கு.
ம்.
இது RSS உடைய சித்தாந்தம். RSS உடைய அஜெண்டாவை பாஜக அரசு தொடர்ந்து என்ன பண்ணுது, நிறைவேற்றிட்டு இருக்கு. சோ இப்போ இந்த வகுப்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவை நிறைவேற்றின் மூலமா நிதிஷ்குமாருக்கு ஒரு அடி வாங்கியிருக்கு, அது பேரடின்னு சொல்லலாம். இதோட ரெஃப்ளெக்ட் பாஜக அரசுக்கு இவங்க கூட்டணி தயவு கொடுத்திருக்காங்களா, இதுல தெரியப்படலாம்.
ஆமா. தெரியும்.
அடுத்து அடுத்து கூட்டணி கட்சிகளுக்கு இன்னும் என்னென்ன செக்குகள் வைக்கப்படுது. ஏன்னா சோ இஸ்லாமியர்கள் வாக்கு இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாவே கருதப்படுகிறது. அதை வந்து எப்படி இவங்க கையால போறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் என்னென்ன நடக்க போகுது, கூட்டணி கட்சிகளுக்கு வந்து என்னென்ன இழப்புகள் வரப்போகுது, பாஜக இந்த சட்ட மசோதாவை நிறைவேற்றின் மூலமா என்னென்ன இழப்புகள் வரப்போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா. சோ பாஜகவிலே நடக்கக்கூடிய இந்த மாற்றம் தமிழ்நாட்டுக்கு எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்றதையும் பார்க்கலாம். சோ அரசியல் களத்துல நாளுக்கு நாள் பல நிகழ்வுகள் பல திருப்பங்களோட நடந்துகிட்டு தான் இருக்கு. சோ அது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். சோ இன்னைக்கான அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசியல் நிலையத்துல அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களோட கருத்து என்னங்கிறது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.